அதனைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய அண்ணார் திரு எஸ் சக்திவேல் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சக்திவேல் சார் வாங்க சார். சக்திவேல் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து அடுத்தபடியாக திரு முருகேசன் அண்ணா அவர்களுக்கு தற்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அன்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணார் முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய அண்ணார் திரு முரளி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணாருக்கு மனமார்ந்த நன்றி. அதனைத் தொடர்ந்து மதிப்புக்கும் மரியாதைக்கும் அண்ணார் திரு ரஞ்சித் குமார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
இங்கிட்டு திரும்பி நில்லுங்கண்ணா.
தற்போது நடைபெற்ற போட்டியில் அனைத்து போட்டிகளும் சிறப்பாக நடைபெற்ற ஆற்றி நமக்கு மிகவும்
காட்டிட்டுனா
இந்த போட்டியை முடித்தமைக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நடைபெற்ற போட்டியில் பகவதி பாஸ் மற்றும் கமலா ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து நடத்தும் முத்தான முதலாம் ஆண்டு கபடி போட்டியில் முதல் பரிசு தட்டி சென்ற அணி Jayaram Vidya Bhavan matric higher secondary school Karur. இந்த இரண்டாம் பரிசை பெற்ற அணி சேதுபதி மெமோரியல் புகழூர். மூன்றாம் பரிசை பெற்ற அணி இந்த முதலாம் தலைமுறை தேனி அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நான்காம் பரிசு பெற்ற அணி பகவதி பாய்ஸ் ஐயம்பாளையம் என்ற பெருமை நம்ம ஊருக்கு சேரும் என்று வெற்றி பெற்ற நான்கு அணிகளுக்கும் மிகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பரிசு கோப்பையை வழங்க மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஊர் கொத்துக்காரர் அண்ணார் பழனிசாமி ஐயா அவர்களை வருக வருக என இருக்கிற கூப்பி உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். மற்றும் அதை தொடர்ந்து இந்த பரிசு கோப்பையிலும் இணைந்து வழங்குபவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஐயம்பாளையம் ஒன்பதாவது கவுன்சிலர் என்றும் அண்ணன் வழியில் எஸ் சிவசாமி அண்ணார் அவர்களும் இந்த கோப்பையை வழங்கி எங்களுக்கு வருடம் வருடம் இந்த போட்டிக்கு உறுதுணையாக இருந்து ஆதரவு அளிக்குமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இந்த பரிசு அளிக்குமாறு உங்களை தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு சீரும் சிறப்புமாக நேரலை ஒளிபரப்பு வழங்கிய உயர் திரு அன்பு தம்பி உயிர் கபடி
வீடியோ ஏறுறா, நான் போய் கொண்டாட போத்துவேன்.
யூடியூப் லைவ் சேனல் தம்பி தீபன் அவர்களின் தலைமையில் தற்போது ஒளிபரப்பு கொண்டிருக்கும் தம்பி சஞ்சய் என்கிற புறா மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வருகை புரிந்திருக்கும்
சஞ்சய்.
அவரின் பெயரும் சஞ்சய் என்ற இரண்டு சஞ்சயர்களுக்கும் தற்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. தற்போது காலை முதல் இரவு வரை தங்களுக்கு நேரடி ஒளிபரப்பக்கூடிய அன்புக்கும் மரியாதைக்குரிய அன்பு தம்பி தீபன் தலைமையில் உயிர் கபடி என்ற நேரடி ஒளிபரப்பில் அன்பு தம்பி சஞ்சய் என்ற புறா மண்மங்கலம் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து நமது கரூர் மாவட்டத்திற்கு நேரடி ஒளிபரப்பில் சென்று கொண்டிருக்கிற அன்பு தம்பி சஞ்சய் அவர்களுக்கு இரண்டு பேருக்கும் தற்போது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
என்ன இதெல்லாம் த என்ன தவறா இல்லையா? இப்படிலாம் சஞ்சய்னா சஞ்சய்ன்னு மட்டும் தான் சொல்லணும்.
தம்பி சஞ்சய் தற்போது யுவா யூடியூப் சேனல் தம்பி அண்ணன் சஞ்சய் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. காலை முதல் இரவு வரை சீரும் சிறப்புமாக எங்களுக்கு நேரடி ஒளிபரப்பக்கூடிய அன்பு தம்பி சஞ்சய் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி இந்த போட்டியை மிக சிறப்பாக இந்த ஊரில் முதல் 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 முறையாக மேட் மேட்ச் என்ற முறையில் இந்த கபடி போட்டியை சிறப்பாக நடத்தியதற்கு எங்கள் ஊர் கவுன்சிலர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் எஸ் சிவசாமி அண்ணா அவர்களை எங்களது பகுதி வாசி அனைவருக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போதுமா?
அண்ணா அவர்களுக்கு மிக மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. அது மட்டுமின்றி எங்களுக்கு இரவு பகமாகாமல் ஒரு நாள் அல்ல, இரண்டு நாள் அல்ல, மூன்று நான்கு நாட்களாக தங்களுக்கு சீரும் சிறப்புமாய்
ஒளி அமைத்துள்ள செந்தில் வேலன் ஆடியோ.
சீரும் சிறப்புமாய் எங்களுக்கு ஒளிபரப்பக்கூடிய தம்பி செந்தில் வேலவன், தம்பி செந்தில் வேலவன் ஆடியோஸ் உரிமையாளர் அன்புக்கும் பாசத்துக்கும் தம்பி தம்பி சசிகுமார் அவர்களுக்கு தற்போது விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அது மட்டுமின்றி அவரது தகப்பனார் அன்புமிகு மாமா நாட்டையன் அவர்களுக்கும் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அண்ணாவுக்கு மனமார்ந்த நன்றிகள். இது போன்று வருடம் வருடம் எங்களது ஊரில் சீரும் சிறப்புமாக எங்களுக்கு ஆடியோ அன்பளிப்பளிக்குமாறு உங்களை தாழ்ந்த பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தற்போது பரிசளிப்பு விழா நடைபெறுகிறது. முதலாம் பரிசு பெற்ற அணி சார், ப்ளீஸ் சார்.
போதுமா?
முதலாம் பரிசு பெற்ற அணி இந்த ஃப்ரீ இந்த ஃபுல் டீம் ஆஃப் அனைத்து அணிகளும் வரிசையாக கீழே அமர்ந்து தனது பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாம் பரிசு பெற்ற அணி மற்றும் மூன்றாம் பரிசு பெற்ற அணி, அதை தொடர்ந்து நான்காம் பரிசு பெற்ற அணி அன்னாரது தலைமையில் நடைபெறுகிறது.
எங்கண்ணே? ஆ ஸ்டேஜுக்கே திருப்பலாண்ணே. திருப்பலாம் திருப்பலாம் திருப்பலாண்ணே. ஆ கிரவுண்டுக்குள்ளே எங்கே வேணால் திருப்பலாம். நீங்கள் சொல்லுங்க, நான் திருப்புறேன். அண்ணே நீ ஸ்டேஜ்லேயே கூட சரி அண்ணா, இங்கே நின்று கொடுத்துட்டு முடிச்சிடலாண்ணே. எங்கண்ணே ஸ்டேஜுக்கெல்லாம் போய்ட்டு இங்கேயே கொடுத்துடலாண்ணே.
முதலில் நான்காவது பரிசு பெற்ற அணி பகவதி பாய் ஐயம்பாளையம் அணித்தலைவர் மற்றும் விளையாட்டு வீரர்கள் அனைவரும் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த நான்கு பரிசுகளுக்கும் சிறப்பான கோப்பைகள், சிறப்பான விலை உயர்ந்த மெடல்களை வழங்குபவர் எங்கள் மாண்புமிகு அன்னார் திரு சி பி அன்புநாதன் அவர்கள், கரூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக தலைவர் ஐயா அவர்களுக்கு இந்த தருணத்தில் நாங்கள் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நான்காவது பரிசு அளித்த திரு சசிகுமார் மற்றும் ராஜசேகர் பூத் கமிட்டி இந்த பரிசை பெற்று செல்பவர் பகவதி பாய் ஐயம்பாளையம் அணியினர். ஃபோர்த் பிரைஸ் இருக்கிற ஃபோர்த் பிரைஸ் நான்காவது பரிசு பெற்ற அணி பகவதி பாய் ஐயம்பாளையம். இந்த பரிசு கோப்பையை வழங்குபவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்னார்
நான் அப்படியே இப்படி திரும்பி கொடுத்துருங்கண்ணே.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அன்னார் நான்காவது பரிசு வழங்குபவர் ஊர் கொத்துக்காரர் அன்னார் பழனிசாமி மற்றும் ஒன்பதாவது கவுன்சிலர் அன்னார் எஸ் சிவசாமி அவர்களும் இந்த கப்பை இந்த கோப்பையை குறித்து கௌரவிக்கின்றார்.
ஓகேண்ணே.
அருமை அருமை. வெற்றி பெற்ற பகவதி பாசனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதனைத் தொடர்ந்து மூன்றாவது பரிசு பெற்ற அணி தேனி மாவட்டத்தின் பல சிறந்த அணியாக திகழும் முதலாம் தலைமுறை தேனி முதலாம் தலைமுறை தேனி அணியினருக்கு மூன்றாவது பரிசு வழங்கப்படுகிறது. இந்த மூன்றாவது பரிசு அளித்த எங்கள் ஆறுயிர் அண்ணன் அன்பும் பாசமிகு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்பதாவது வார்டு கவுன்சிலர் ஐயம்பாளையம் அண்ணாவர்களுக்கு இந்த பரிசு கோப்பை மற்றும் மெடல் வழங்குகிறார்கள். வெற்றி பெற்ற முதலாம் தலைமுறை தேனி அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் வெற்றி பெற உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
தொடர்ந்து இரண்டாம் பரிசு பெற்ற அணி சேதுபதி மெமோரியல் புகழூர். இரண்டாவது பரிசு பெற்ற அணி தற்போது மூன்றாவது பரிசு கோப்பை வழங்குபவர் மூன்றாவது பரிசு கோப்பை வழங்குபவர் திரு அண்ணன் பழனிசாமி ஐயா அவர்களும் எஸ் சிவசாமி ஒன்பதாவது கவுன்சிலர் ஐயா அவர்களும் இந்த தருணத்தில் நாங்கள் மிகவும் பாராட்டி மகிழ்கின்றோம். முதலாம் தலைமுறை தேனி மூன்றாவது பரிசு பெற்றது. மேலும் பல பரிசுகளை வெல்ல வாழ்த்துக்கள். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது பரிசு பெற்ற அணி சேதுபதி மெமோரியல் புகழூர் அணி அணி தலைவரும் விளையாட்டுகள் அனைவரும் உள்ளமர்கிறவர்கள் அன்போடு இருக்கின்றோம். இரண்டாவது பரிசு பெற்ற அணி சேதுபதி மெமோரியல் புகழூர். இந்த இரண்டாவது பரிசு கொடுத்த அன்பு அண்ணன் அண்ணார் திரு உயர் திரு தோஜ முருகன் அண்ணார் அவர்கள் இந்த இரண்டாவது பரிசு ரூ எட்டாயிரம் வழங்கியவர். தற்போது கோப்பை மற்றும் மெடல் அன்பளிப்பாக எங்களுக்கு வழங்கியவர் அண்ணார் சி பி அன்புநாதன் அவர்கள், தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழக தலைவர். அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தற்போது கோப்பை மற்றும் மெடல் போட்டு வழங்குபவர் அண்ணார் திரு கொத்துக்கார பழனிசாமி அவர்களும் பாசமிகு அண்ணன் உயர் திரு எஸ் சிவசாமி அவர்களும் இந்த கோப்பை மற்றும் மெடல் போட்டு தங்களுக்கு வழங்குவார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாவது பரிசு அளித்த எங்களது பாசமிகு அண்ணன் உயர் திரு அண்ணார் சோஜ முருகன் அவர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நேரத்தில் நாங்கள் மிகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமின்றி எங்களுக்கு சீரும் சிறப்புமாக இந்த மூன்றாவது பரிசு வழங்க வந்திருப்பவர் பாசமிகு அண்ணன் திரு மூர்த்தி அவர்களை வருக வருக வரவேற்று உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். பாசமிகு அண்ணன் திரு மூர்த்தி அவர்களை இந்த மூன்றாவது பரிசு வழங்க உங்களை வருக வருக என இருகரம் கூப்பி உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். சார், இரண்டாம் பரிசு வழங்க உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
ஓ வானா ஏனா இல்லை நேராவது வானா போனான்னு இருக்கிறாங்க. மணி எத்தனை? பத்தரை. ஓகே.
இந்த இரண்டாவது பரிசு கோப்பை வழங்க வந்திருக்கும் அண்ணா திரு மூர்த்தி அண்ணார் அவர்கள் IYYAMPALAYAM அவர்களை வருக வருக அவர்கள் கூப்பி உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
இரண்டாவது பரிசு பெற்ற அணி சேதுபதி மெமோரியல் புகழூர் அணிக்கு அன்னார் திரு மூர்த்தி அவர்கள் அன்னார் திரு மூர்த்தி அவர்கள் தற்போது கோப்பை கொடுத்து தங்கள் அணியை பாராட்டுகிறார். அன்னார் அவர்களுக்கு மிக மனமார்ந்த நன்றிகள். அது மட்டுமின்றி அன்னார் அவர்கள் தங்களுக்காக அனைத்து பொன்னாடை வழங்கிய அன்னார் அவர்களுக்கு எங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எங்களுக்கு அனைத்து நடுவர்களுக்கும் சிறந்த சிறப்பாளர்களுக்கும் அனைவர்களுக்கும் சிறப்பாக பொன்னாடை வழங்கிய அன்னார் திரு மூர்த்தி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தற்போது முதல் பரிசு பெற்ற அணி அன்பார்ந்த ரசிகர்களே, தற்போது முதல் பரிசு பெற்ற அணி Jayaram Vidya Bhavan matric higher secondary school Karur அணியை வருக வருக என இருகரம் கூப்பி உங்களை பணிவன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். தற்போது முதல் பரிசு பெற்ற அணி தற்போது முதல் பரிசு பெற்ற அணி Jayaram Vidya Bhavan matric higher secondary school Karur. இந்த பரிசு ரூ பத்தாயிரம் வழங்கியவர் உயர் திரு மாண்புமிகு அன்னார் உயர் திரு எஸ் எம் எஸ் செங்குட்டுவன் அன்னார் அவர்களை இந்த தருணத்தில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு பாராட்டி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முதல் பரிசு ரூ பத்தாயிரம் வழங்கியவர் அன்னார் உயர் திரு எஸ் எம் எஸ் செங்குட்டுவன் அன்னார் அவர்களை இந்த தருணத்தில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு பாராட்டுகின்றோம். இந்த முதல் பரிசு பெற்ற அணி வீரர்களுக்கு உயர் திரு அன்னார் ஊர் வெட்டுக்காரர் பழனிசாமி மற்றும் அன்னார் எஸ் சிவசாமி மற்றும் அன்னார் மூர்த்தி அவர்கள் மெடல் மற்றும் கோப்பை வழங்கி உங்களை கௌரவிக்கிறார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் மெடல் மற்றும் கோப்பை அன்பளிப்பு பழனிசாமி அன்னார் அவர்களும் மற்றும் சிவசாமி ஒன்பதாவது கவுன்சிலர் அன்னார் அவர்களும் மற்றும் மூர்த்தி அன்னார் அவர்களும் தற்போது முதல் பரிசு பெற்ற அணிகளுக்கு பொன்னாடை போர்த்தி பரிசுகள் மற்றும் மெடல் வழங்குகின்றனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு மிகவும் மனமார்ந்த நன்றிகள். மேலும் உங்களுக்கு பல வெற்றிகளை குவிக்க எங்களது பாராட்டுகள் என்றும் உங்கள் நினைவில் உள்ளோம். அனைத்து அணிகளுக்கும் வாழ்த்துக்கள். இந்த போட்டியை எங்களுக்கு சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த பகவதி பாய்ஸ் மற்றும் கமலா ஸ்போர்ட்ஸ் கிளப் விழா கமிட்டி உரிமையாளர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த வேலாயுதம்பாளையம் காவல் நிலையம் ஆய்வாளர் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இதை தொடர்ந்து எங்களது அன்னார் தலைமையில் தற்போது வந்த சொல், எங்கள் அன்னார் தலைமையில் சொன்ன சொல், இந்த வாழ்க்கையில் நான் முதல் முதலாக இந்த ஊரில் இந்த மேட் மேட்ச் நடத்தியதற்கு மட்டுமல்லாமல் நமது அன்னார் சொன்ன தலைமையில் தொடர்ந்து இந்த போட்டி ஆண்டுக்கு ஒரு முறை.